சரிப்பா, இன்னைக்கு வேலை முடிஞ்சு வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போவோம். என்ன வேலை செஞ்சிருக்கு, கை காலெல்லாம் வலிக்கு, மேலாம் அப்படியே ஒரு வலி வலிக்கு சடைச்சு போச்சு. எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சு வாங்க வீட்டுக்கு போகணும். ஒரு வேலை செய்ய முடியாது நமக்கு.
சரிண்ணே, இன்னைக்கு வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போவோம். நாளைக்கு எங்கேயாவது வேலை இருக்கா? வேலை இல்லையா? ரெண்டு மணி நேரம் தொடர்ந்து வேலை செஞ்சாதான் எனக்கு வேலை செய்ய வருவியா? ஒரு நாள் வேலை செஞ்சுட்டு வீட்டுல இருந்தா மறுநாள் நான் கூப்பிட்டா ஏ எனக்கு அங்க வேலை இருக்குப்பா அங்க போறேன் அப்படின்ற வேலை.
எல்லாம் கோபாலி எங்க போயிட்டு வர? மம்டி எல்லாம் தொங்க போட்டாரு, வேலைக்கா போயிட்டு வர?
ஆமாக்கா, வேலைக்கு போயிட்டாருங்க. என்னக்கா செய்ய, நம்ம ஏதாவது ஒரு வேலைக்கு ஒரு அவசரத்துக்கு கூப்பிட்டா ஒரு ஆளு வர மாட்டேங்குது. ஃபுல்லா வேலைக்கு போனா நம்மளுக்கு வேலைக்கு வரலாம் அப்படி சொல்லிட்டா மாதிரி என்ன செய்ய, அதான் வேலைக்கு போயிட்டாரு. வாழைக்கு கொத்தி போட போனேன். எப்பா கூணுக்கெல்லாம் உடஞ்சு போச்சு, முது என்ன வலி வலிக்கு, நிமிர்ந்து நடந்து வர இல்ல, அப்படியே ஒரு வலி வலிக்கு.
வாழைக்கு வெட்ட போனாங்க. உனக்கு தோட்டத்துல என்ன வேலை செய்யணும்? நீ என்ன வாழையா போட போற? வாழைக்கு வெட்ட போயிருக்காங்க.
அந்த கதையாக்கா கேட்க வாழை படல. நான் வந்து கம்பு கிழங்கு கம்பு ஒண்ணு கோடு ஒதுக்கிறதுக்கு ஆள் கூப்பிட்டேன். எல்லாரும் வீட்டுலதான் இருக்கான், ஒரு பையன் வர மாட்டேங்க நமக்கு வேலைக்கு. விவசாயம்னாலே பயப்படுதானோ வேலைக்கு வர்றதுக்கு. என்ன செய்ய, ஒரு நாலஞ்சு தோட்டத்துக்காரர் மட்டும் மொத்த மொத்தமா சேர்ந்து செய்தாவ, செஞ்சா நம்மளுக்கு செய்ய வருவாவ. ஐயா கூட இப்ப சேர்ந்துருக்க, இப்ப ஐயருக்கு வெட்டிட்டு அடுத்து எனக்கு வெட்டுறதுக்கு வருவா, கோடு ஒதுக்க வருவான்னு.
கம்பு கிழங்கா ஊட போற கம்பு. சரி சரி, ஆள் பாத்துட்டியா உனக்கு? இல்லைன்னா இனிமேல் பாக்கணுமா? ஏன்ட சொல்லு, நான் ஆளையில கூட்டிட்டு வரேன். வேற எங்கேயும் ஆளையில பாத்துறாத.
சரிக்கா, அப்ப நான் கோடு ஒதுக்கிட்டு வயல் வேலை எல்லாம் முடிச்சுட்டு உங்ககிட்ட சொல்லுதேன். நீங்க ஒரு பத்தாள கூட்டிட்டு வாங்க. மாடுத்தியா கூட சொல்லி கையிலும் சேர்த்து கூட்டிட்டு வாங்க. கை காலெல்லாம் ரொம்ப வலிக்கு, நின்னு கூட பேச முடியல. முதல் நாள் இருக்கோம்னா அதான் ரொம்ப வலிக்கு. வீட்டுக்கு போனா சும்மா தான் இருக்கா. இன்னும் மாடு குட்டியை பத்திட்டு கிணத்துக்கு வேற போகணும், பால் கறக்கணும்னு வீட்டுல ஏகப்பட்ட சோழி இருக்கு. சரிக்கா, நான் போயிட்டு வரேன். நின்னு பேச நேரம் இல்ல.
ஏ மாமி, ஏ மாமி, இந்த கோபால மத்தியான வெயில மம்டி கைமா அலையுதானே, எங்க அலையுதா இப்படி? வெள்ளையும் கிழமா மம்டி கைமா அலையுதானே. ஒரு விவசாயம் பார்க்கறது இப்படி அலைவான், எங்க போனாலும் பட்டு வேட்டி பட்டு சட்டையோட தான் அலையுதான். ஐயோ, விவசாயம் பார்க்கற என்ன ஊர் சுத்தி பார்க்கறா தெரியல. எங்க வேலைக்கா போயிட்டு போறான்? அவனே வேலை செய்ய தோட்டத்துக்கு ஆள் இல்லாம திண்டாடிட்டு கிடக்கான். அவன் கூட இவன் கூட வேலைக்கு போறான், அங்க போறான் இங்க போறான்ட்டு அலையுதான். எப்படியும் ஆளை திரட்டி வயல்ல கொண்டு விடணும்னு அவன் நினைச்சுக்கிட்டு அலையுதான். அங்க அவனுக்கு கம்பு கலங்க கம்பு போடணுமா வயல்ல, அதுக்கு கோடுவதுக்கு ஆளே கிடைக்க மாட்டேதான். தோட்டத்துக்காரன் நாலஞ்சாறு ஆளே சேர்ந்தான் செய்து ஐயா கூட இவனும் செய்ய போறான் அப்படின்னா இவனுக்கு கோடுவதுக்கு ஆள் வருமா? அவன் கம்பு கலங்க கம்பு ஒண்ணு ஆள் கூப்பிட்டுருக்கான், நீ வரையா அவனுக்கு? ஏத்தா அவனுக்கு அவனுக்கு நான் வரல, என்ன பாட்டு பாடா படுத்தி விடுவான், எல்லா பொம்பளையும் விட்டுருவான். என்னதான் அப்படி செய் இப்படி செய் அப்படி நடு இப்படி நடு உயிரை வாங்கிட்டான். நடுவைக்கு வந்திருந்தானே என்ன பாட்டு அழ அழ படுத்தி விட்டான். நான் ஆள் கிடைக்கலன்னு ஒரு ஆளு கூட கூட்டத்தோட கூட்டமா நட வந்தா லேசா இருக்குன்னு அவனுக்கு நட வந்து எனக்கு நட வந்து ஒண்ணும் தெரியாது. அப்பதான் நட்டு பழகணும் நட வந்து அவன் என்ன அப்படி நடந்தா இப்படி நடந்தா அங்க ஊர்தா இங்க ஊர்தா என் உயிரை போட்டு வாங்கிட்டான். அவனுக்கு நான் வேலைக்கே வரல, வேற யாருக்குன்னா கூட நான் வரேன். கோமதி, ஏ கோமதி, அங்க ஒருத்தர் வேற மத்தியான வெயில குறைச்சிட்டு போட்டு அலைதானே. அந்த வெயில என்ன புழுக்கமா இருக்கு. இவனை பாரு, ஒண்ணுக்கு ரெண்டு சட்டை போட்டு அலைதான். எப்படிதான் அலைதானே தெரியல. இந்த வெயில பங்குனி வெயில் பல்ல காமிச்சாலே அவன் நடக்க நடைய போயிரு, அவனையும் அவன் துணியும் போயிரு. ஏ செல்லதாயக்கா, அது ஆம்பளை இல்ல பொம்பளை, நல்லா பாருங்க, அது நம்ம ஆள சங்கீதால நல்லா பாருங்க. அவ காதை கடிச்சு அறுத்து வச்சு அரமனைக்கு போறா. யாத்தோ மெதுவா பேசுங்க, ரொம்ப சத்தம் பேசாதீங்க. என்னது ஆம்பளை இல்ல பொம்பளையா? பொம்பளைய பார்த்து பொம்பளை துணி எடுத்துக்க மாதிரி தெரியாது, ஒரு ஆம்பளை பேண்ட் சட்டை போட்ட மாதிரி தான் இருக்கு. மத்தியான வெயில் பல்ல காமிச்சிட்டாங்க, அவளுக்கு துணி ஒரு கேடு, அவளை அவ துணியும் பாரு. பொம்பளை லட்சணமா ஒரு சீலைகளை உடுத்திட்டு வந்தா தெரியும். ஆம்பளை மாதிரி சும்மா வந்து பேண்ட் சட்டை போட்டு வந்து அவன் பேண்ட் சட்டையை அவன் செருப்பையும் பாரு. இவளை பார்த்து நாய் கிழிக்காம இருக்க, யானை பார்த்து சட்டையை கிழிச்சாதான் விடும்.
ஏ பாட்டி, நீங்களும் இந்த கோமதி அக்கா ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கீங்களே, என்ன பேசிட்டு இருக்கீங்களே? தூரத்துல இருந்து வரும்போது ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்த மாதிரி பக்கத்துல வந்து சத்தத்தை காணோம், அமைதியா இருக்கிறது என்ன கண்டு? தூரத்துல இருந்து வரும்போது உன் துணியை அம்புட்டு அழகா தெரிஞ்சு பத்தியா. நான் இது யாரா இருக்கு, வெளியூர் காரிக்கு நம்ம ஊருக்கு வந்துட்டாளா அப்படின்னு பார்த்தேன். அதான் சொல்லியிருந்த கோமதி கிட்ட வர வர நீ நம்ம சங்கீதா உடனே வர துணி வாங்கி போனேன்னு கோமதி சொல்லிட்டு இருக்கோம். துணி எம்புட்டு அழகா இருக்கு தெரியுமா, நாங்களும் ஒரு நாள் இதை வாங்கி போட்டு பார்க்கணும்னு இருக்கோம். எந்த கடையில வாங்கின அந்த துணியை? சரி, துணி வாங்குறதெல்லாம் இருக்கட்டும், இப்ப குவார்ச்சிட்டு மட்டும் எங்க போற வெளியூர் கிளம்பிட்டியோ? நல்லா இருக்காப்பா அந்த துணி, நம்மளும் இதே மாதிரி துணி வாங்கி போடணும். ஏன் கோமதி அக்கா சும்மா இந்த சேலையே சுத்திட்டு வரீங்க, என்ன மாதிரி நல்லா மாடலா துணி போட கத்துக்கணும். நான் எவ்வளவு மாடலா துணி போடுறேன் பாருங்க. என் ட்ரெஸ் பாருங்க எம்பிட்டு அழகா இருக்கு பாருங்க. இந்த என்ன டேன்னு தெரியுமா? இன்னைக்கு காதலர்கள் தினம், அதான் நான் வெளியூர் போலான்னு இருக்கேன். வரையில நீங்க எல்லாரும். சரி சங்கீதா, வெளியூர் போறீங்க, எந்த ஊருக்கு போற, யாரு கூட போற? நீ தனியா தான் வர, உங்க வீட்டுல இருந்து ஒரு ஆள் வரலையே, இப்படி துணி போட்டு போறே வெளியூருக்கு, உங்க அப்பா தான் ஒண்ணும் சொல்லலையா உன்ட்ட? அதான் நான் கன்னியாகுமரி போறேன், கண்ணாடி பாலத்தை பாக்கிறதுக்கு. என் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் போறேன், நான் ஒண்ணும் தனியாலாம் ஒண்ணும் போகல. வயசான காலத்துல உங்களுக்கு அது என்ன தெரியும், அதெல்லாம் உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. எங்க அப்பா தால என்ன யார் யாண்ட ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்க முடியாது, எல்லாம் என் விருப்பம் தான், எங்கனாலும் போவேன், நான் எங்கனாலும் வருவேன். ஏப்ல கன்னியாகுமரிக்கு கண்ணாடி பாலத்தை பார்க்க போறேன், நான் காதல்ல பார்க்க போறேன். ஏன்ட காத கதாலக்கியா எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? வயசான காலத்துல கிளடிகள்ட்ட ஏமாத்தி போயிடலாம்னு நினைக்கியா? கண்ணாடி பாலத்துல கண்ணாடி பார்க்க ஒரு புருஷன் தெரியுதான்னு பாத்துட்டு வா. ஹலோ, என்னடி சொல்லுடி கேக்க?
எப்படி எங்க பிள்ளை இருக்க நீ? நான் அப்பவே போன் அடிச்சு கேட்கவே என்ன கிளம்பிட்டானே, இன்னும் வீட்டை விட்டு வெளியே வரலையா? அப்படி என்ன மேக்கப் பண்ணி கிடக்க? எவ்வளவு நேரம் கிளம்பிக்கிட்டு இருக்க? சீக்கிரம் வா, நேரம் ஆகுதுல, போயிட்டு வராண்டாமா?
இந்த கிளம்பிட்டேன்டி, கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன். எங்க தெருவுல ரெண்டு கிழவி என்ன போட்டு பாடா படுத்தி கிடக்கு. இந்த இப்போ வந்து வந்து பஸ் வந்துட்டு நீ மறைச்சிட்டு நான் அதுக்குள்ள இப்போ ஓடி வந்து ஏறிடுறேன் பஸ். என்ன வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏட்டி எருமை, என்னடி என்ன நீ வாடி போடின்னு சொல்லிட்டு கிடக்க?
சரி சும்மா கிடடி, வை வாரேன். ஏ பாட்டி, நான் போயிட்டு வரேன். நேரா என் ஃப்ரெண்ட் வேற போன் பண்ணிட்டே கிடக்கா, பஸ் வந்து சீக்கிரம் வா வாங்க. நான் கண்ணாடி பாலத்தை பார்த்துட்டு வந்து வந்துட்டு சொல்லுவேன் எப்படி இருக்குது. சரியா, நான் போயிட்டு வரேன். போயிட்டு வாமா, போயிட்டு வா, பார்த்து போயிட்டு வா. சரியா, நான் உங்க அப்பா கிட்ட சொல்லி வைக்க, பார்த்து போயிட்டு வா. இந்த கிழவிகளுக்கு நான் நல்ல துணி போட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன். இந்த கிழவிலே மாதிரி சேலை சுத்திட்டு அந்த நாலு ரூமுக்குள்ள நாலு சவுத்துக்குள்ள இருக்கிற நினப்பு இவ்வளவு போறாங்க. நம்ம வெளியே வெளியே போயிட்டு வந்தாலும் சங்கீதாக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும். அந்த மரியாதை நம்ம காப்பாத்தி பார்த்தா அந்த கிழவியில கெடுத்துருவாங்க போல. அந்த கிழவியில் கண்ணு கண்ணுல தெரியாம பஸ் வெளியே போனா நம்ம உருப்பிடுவோம். ஏக்கா கதையை கேட்டாக்க அந்த சங்கீதா பிள்ளை போற போக்க பாரு, அவ துணியை பாரு, அவன் மினுக்காட்டுத பாரு. என் அப்பா அங்க சாணி ஜோதி அள்ளி போட்டு அப்படி சங்கடப்பட்டு வளர்த்தி இவ்வளவு படிக்க வச்சிருக்காவ. இவ என்னடானா கோட்டு சூட்டு சூன்னு எப்படி டிப்டாப்பா கிளம்பி பார்க்க வர, கண்ணாடி பார்த்து பார்க்க போறாள் இல்ல வேற எவனையும் பார்க்க போறாள், யாரு தெரியும் அந்த ஆண்டவனுக்கு தான். எவ்வளவு சும்மா இரு, உனக்கு என்ன அவளா கோட் சுட்டு போட்டு போறா, நீ இருக்க தடிக்கு உனக்குலாம் கோட் சுட்டு சேரவும் செய்யாது, போடவும் முடியாது. போட்டாலும் உனக்கு ட்ரம்முக்கு போட்ட மாதிரி இருக்கும், நல்லாவா இருக்காது. அவளை மாதிரி ஒல்லியா இருந்தா போடலாம் நல்லா இருக்கும். அவளா போட்டு வர சாவத்தடி பாத்துட்டு வர, சின்ன பிள்ளை கண்ணாடி பார்த்து பார்க்க போறா, வேற எங்க பார்க்க போறா, அவ பாட்டு பாத்துட்டு வரா. ஆமா, இப்ப சத்தியமா இருக்கான்னு கோட் சுட்டு போட்டு மினிக்கிட்டு அலையதான். எல்லாரும் கல்யாணம் முடிஞ்ச ஒரு பிள்ளை பார்த்தாதான் தெரியும். என்ன ட்ரம்முன்னு சொல்லி அவ யானை மாதிரி வருவா. அப்போ என்ன துணி விட்டா நானும் பார்க்க வேலை பாப்பேன். ஏன்னா கல்யாணம் முடிஞ்சு ஒருத்தன் கையில புடிச்சுக்கிட்டு அவ பாடு அவன் பாடு, அவன் மினுக்குதான் மினுக்காம போறா, கோட் சுட்டு போடுறதா இல்ல வேற துணி உடுத்துட்டு போறா. அது நம்மளுக்கு என்ன கல்யாணம் முடியாத வரைக்கும் எல்லாரும் அப்படிதான் சிரிப்பிக்கிட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சா புருஷன் அங்க இடிச்சு இங்க இடிச்சு அந்த வேலை இந்த வேலை செய்ய, மாமி அதை செய்ய இதை செய்ய எல்லாரும் சரியாயிருவாங்க.
ஏன் மாமி அந்த கதையா கேட்கல? எல்லாருக்கும் ஒரு மாமியா, எனக்கு ஒரு மாமியா இருக்கல. நான் சாப்பிட உட்கார்ந்தாலே சொல்லிடுவா, ஆரம்பிச்சிருவா புராணத்தை. தின்னு தின்னு என் சொத்த புறா அழிக்கியா அப்படிங்க. நான் சாப்பிடுறது ஒரு குத்து சோறு, என்ன பாக்குறதுக்கு அப்படியே தெரியுது. தின்னு தின்னு சொத்த அழிச்ச பையன் நான் இருக்கேன். நானே கொஞ்சம் போல சாப்பிட்டு அலையிறேன். கிழவி என்னடானா அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏத்தா தெருவில் நின்று பேசிட்டு இருக்கு, எனக்கு நேரம் இல்ல. கிழமை காலையில எஞ்சி எங்கே போனா கஞ்சி தண்ணி குடியாம போயிருக்கான். இங்க இப்ப வந்து சோறு பொங்கிக்கலையே டங்கு டங்குன்னு வந்து ஆடுவான். அவன் என்னால நின்று தலைய முடியாது. உன் மாமியால எங்களை என்ன பாத்துக்கிட்டு இருப்பா, என்னத்தையே மருமட்ட கோழி முட்டிட்டு இருக்காள அப்படின்னு. உன் மாமியார் லேசுப்பட்ட ஆள் இல்லாத நீ போய் உன் வேலையை பாரு, நான் போய் என் வேலையை பாக்கேன். ஏ சின்னதாயி, ஏ சின்னதாயி, கோபால எங்க ஆளே காணோம். இருந்தா வீட்டுக்கும் கிணத்துக்கு வீட்டுக்கும் கிணத்துக்கு அலைவான மாடு குட்டியை பத்திக்கிட்டு எங்கேயும் வெளியூர் போயிட்டானா? ஆளே காணோம். நீ காலையில இருந்து அவன ஆளை பார்க்கவே முடியல. அவரா அவர் காலையில வேலைக்கு போயிட்டாரு. இப்ப வார நேரம் இருக்குன்னு வந்திருக்கேன், என்ன ஆளை காணோம். பக்கத்து வீட்டெல்லாம் வேலைக்கு போன ஆளே அப்பவே வந்துட்டு என் புருஷன் எங்கன்னு கேட்டா வந்துகிட்டு இருக்காரு, வந்துகிட்டு இருக்கானா, இன்னுமே வந்துகிட்டு இருக்காரு. வயல்ல வராரு, கார்ல வராரு தெரியல. நானும் அப்பவே நின்னு பாத்துக்கிட்டே இருக்கேன். வாசல பார்த்த கண்ணுமா இருக்கேன், ஆள் இன்னும் வர காணோம். ஏ கோபாலு, இப்பதான் உன்னை பத்தி பேசியிருந்தேன் உன் பொண்டாட்டிட்ட. என்ன சின்னதா இவன் கோபால ஆளை காணுமே, சின்னதா எங்க போயிட்டான் கிணத்துக்கு ஓட்டு சும்மா அலைவான எனக்கு ஆளை காணுமே இப்பதான் கேட்டா அதுக்கு முன்னாடி நிக்க. என்ன ஆள் ரொம்ப சோர்ந்தான மூஞ்சில வாடி வாரிய வேலை ரொம்ப அடுத்த ஆளுக்கா வேலைக்கு போன என்ன தோட்டத்தாலே பத்து வரையா?
ஏன் தோட்டத்து வேலையை பார்க்கல, அடுத்த அடுத்த வேலைக்கு போயிட்டாரு. அடுத்த ஆளுக்கு வேலைக்கு போனா நம்ம வயலுக்கு ஆளு வேலைக்கு வருவோம். இப்ப அப்படி ஆயிட்டு ஒரே ஆளு கூப்பிட்ட வேலைக்கு போக மாட்டேக்கா. வெயில் ரொம்ப அடிக்க வேலை செய்ய முடியல எனக்கு. அதான் நாலஞ்சா தோட்டத்து ஆளையில ஒன்னா சேர்ந்து வேலைக்கு அயலோட நானும் போய் சேர்ந்திருக்கேன். இந்த கம்பு கிழங்கு கம்பு ஒன்று இருக்கு, பட்டம் ஒதுக்கணும்ல, அதான் நமக்கு ஆள் வேணும்ல. வேலைக்கு போனாதான் ஆள் வருவான்னு வேலைக்கு போயிட்டு வரேன். என்ன வேலை எப்பா வெயில் அப்படியே ஒரு வெயில் அடிக்குது, வேலையே செய்ய முடியல, பெண்டு கலந்து போச்சு இன்னைக்கு.
தோட்டத்துல போய் வேலை என்னமோ செய்யல, சும்மா நிமிர்ந்தாலே அலைஞ்ச வேலை செய்த வேலையில ஏமாத்தி தென்னை மரத்து கிளம்பி படுத்தா. இன்னைக்கு வேலை செய்ய போனாலும் கறியில பிடிச்சிட்டு போல, அதான் மேல ரொம்ப வலிக்கு போல. உன்னை மாதிரி ஆம்பளை மாதிரி வேலை செய்யல, வீட்டுக்கு வேலை செஞ்சு காட்டுல இருந்து வேலை செய்யல, அதிசயமா இன்னைக்கு ஒத்த நாள் அலைஞ்சிட்டு மேல வலிக்கு கை கால் வலிக்குது. வெளியே வாசல் கால பத்தி இப்ப மாடை வச்சுட்டு ஓடு கிணத்துக்கு. ஏ சின்னதா அவனே இந்த மம்பட்டியால செஞ்சு சுவாந்துட்டே வந்திருக்கானே, அவன்கிட்ட பொறுமையா பேசாம சும்மா சல்லி சல்லி எதுக்கத்தாலும் எரிஞ்சு வந்து எதுக்கு இப்படி எரிஞ்சு வந்தா எந்த புருஷனுக்கு தான் கோவம் வராது. கொஞ்சம் பொறுமையா பேசுவாங்க, இருங்க தண்ணி குடிங்கன்னு பேச, அப்படி பேச. இப்ப என்ன இவ்வளவு நேரம் அங்க ஓடு இங்க ஓடுன்னு முறுக்குது ஆளை. வந்த உடனே இப்படி பண்ணாத.
ஏக்கா மாடத்தேக்க என்ன என்ன தெரிஞ்சது அது சொல்லி பார்த்தாச்சு, அடிச்சு பார்த்தாச்சு, திருந்ததுக்கு உண்டான வழி இல்லை. குடும்பமே அப்படிதான். அதை பார்த்து என்ன செய்ய, நம்ம கெட்டிட்டு வந்தாச்சு, நம்ம தான் பொறுத்து போகணும். சரி சரின்னு பொறுத்து போனாதான் வாழ்க்கை நடத்த முடியும். சும்மா ஏட்டி ஊட்டி பேசி சண்டை பட்டு கிடந்தா குடும்பம் சீரழிஞ்சிடும். சரி அதுக்கு என்ன செய்ய, கிடைச்ச வாழ்க்கை வாழ்ந்து போக வேண்டியதான். சரி சரின்னு போக வேண்டியதான். புத்தியில அவ்வளவுதான் ஏறுது, நம்ம என்ன செய்ய முடியும்?